உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
குழந்தை பேரு தாமதமாகிறது, தள்ளி போகிறது, என்ன காரணமாக இருக்கும் சார்?
இந்த மாதிரி தம்பதியாகி ரொம்ப நாளாக குழந்த இல்லாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிக்கணும். திருக்கருக்காவூர் வந்து கரு காத்த நாயகி, கற்பரச கற்பராசியம்பிகை.
ம்
இந்த கோயில் வந்து கும்பகோணத்துலேருந்து மருதாநல்லூர் போகிற வழியில் கருவளச்சேரி, கருவளத்த நாயகி. ஏழு மஞ்சள் கொடுப்பாங்க. பெண்கள் தான் முந்தானியை வச்சு மடியேந்தி அந்த மஞ்சளை மடிப்பிச்சை வாங்கி வாங்கிட்டு வரணும். ஒவ்வொரு மஞ்சளும் ஒவ்வொரு மாதம் குளிக்கணும் அவங்க. இல்லாட்டி பொண்ணை விட மாப்பிள்ளை வயசு கம்மியாக இருப்பார், பொண்ணு மூத்தவராக இருப்பார்.
ம்
பொண்ணு வந்து மூணு மாதம் கூட மூத்தவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் ஒரே மாதத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும் சேர்த்து விட்டால் பிரச்சனையே. நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் கன்சீவாக இருக்கிறவங்க எல்லாரும் ஏழு மாதத்தில் வளைகாப்பு போடணும். எல்லாரும் ஒன்பதாவது மாதத்தில் போடுறாங்க, அது போடக்கூடாது. ஒன்பதாம் மாதத்தில் வளைகாப்பு போடுறது ஒன்று தான், போடாமல் இருக்கிறது ஒன்று தான். நல்லா பசுமாடை வளர்த்து அது ஒரு கன்று போட்டு மறுபடியும் அந்த கன்றை வளர்க்குற மாதிரி உள்ள ஆள்கிட்ட கொடுக்கணும். இது கொடுத்துட்டா உங்களுடைய கர்மா ஒரு பக்கமும் வராது, டிஎன்ஏ பிரச்சனை சால்வ் ஆகும். இதனுடைய கர்மாவனால தான் உங்களுக்கு குழந்தை ரொம்ப நாளாக தள்ளி போகுது.
பிஹைண்ட் பக்தி நேர்களுக்கு வணக்கம். நாம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய செய்திகளை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ராஜநடை ஜோதிடர் திரு L G அசோக் ராஜா அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
குழந்தை பேரு அப்படின்னு வரும்போது இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ பேருக்கும் குழந்தையின்மை பிரச்சனை, நிறைய பேருக்கு வந்து கர்ப்பப்பையில கோளாறு, ஆண்களுக்கும் சில பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. பிறப்பு விகிதமே குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
குறைஞ்சிருச்சு.
அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னும் போது நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஏன் இந்த மாதிரியான குழந்தை பேரு தாமதமாகிறது, தள்ளி போகிறது, என்ன காரணமாக இருக்கும் சார்?
நல்ல கேள்வி. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நம்ம உணவு முறை பரிமாற்றம், நம்ம சாப்பிட்ட உணவு முறை முறை வந்து மாறிடுச்சு. இந்த குழந்தை பேர் தள்ளி போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு காரணம் உணவு முறை. ரெண்டாவது தூக்கம். எல்லாரும் நீங்கள் யாரும் இன்றைக்கி பத்து மணிக்கு படுக்கிறவங்க இல்லை, எட்டு மணிக்கு தூங்குறவங்க யாராவது கேட்டால் ரொம்ப ரொம்ப ரேரு. நைட்டு எட்டு மணிக்கெலாம் நான் போய் தூங்கிடுவேன் சார், காலைல நாலரை மணிக்கு எழுந்திரிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிற ஆள் ரொம்ப ரேரு. யாராலையும் இப்போ இருக்க முடியாது. அது அடுத்த பாயிண்ட்டு. ரெண்டாவது அட்லீஸ்ட்டு மேக்ஸிமம் ஒரு பத்து மணிலேருந்து பதினோரு மணி வேணாலும் தூங்க பாருங்கள். காலையில் வந்து நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே எழுந்திரிக்க பாருங்கள். அதிகபட்சம் ஆறு மணிக்குள்ளே எழுந்திரிக்க பாருங்கள். இந்த மாதிரி தம்பதியாகி ரொம்ப நாளாக குழந்த இல்லாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிக்கணும். போய் புண்ணிய நதியில் தீர்த்தம் ஆடணும். இப்போ வருகின்ற மாதம் வந்து ஐப்பசி மாதம். அந்த ஐப்பசி மாதம் வந்து துலா கட்டம்னே பேர். அதாவது வந்து இந்த துலா கட்டத்தில் போய் குளிக்கிறவங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக உண்டு.
ம்
துலா கட்டம்னா மாயவரம் மயூரநாதர் சுவாமி.
நீங்கள் துலா கட்டங்கிறது காலபுருஷனுக்கு நம்ம மேசராசிலேருந்து என்னங்கன்னா ஏழாவது ராசி துலா ராசி. ஏழாவது ஏழாவது இடம் தான் லைஃப் பார்ட்னர்.
ம்.
ஏழாவது இடம் தான் கூட்டு முயற்சி, நண்பர்கள். இந்த கணவனும் மனைவி ஒன்று சேர்ந்து நிம்மதியோடு ஒருத்தவங்க குழந்தை பிறக்கணும் அப்படின்னா அந்த துலா கட்டத்தில் போய் குளிக்கணும். ஐப்பசி மாதம் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் ஆரம்பித்து மாயவரம் பூம்புகார் வரைக்கும் கடலில் போய் இந்த தண்ணி கலக்குது. ஸோ போய் நீங்கள் பூ மயூரநாதர் மயிலாடுதுறையில் போய் மயூரநாதர் கோயிலில் துலா கட்டத்தில் அங்கே போய் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் ஆற்றுக்குள்ளே தண்ணி ஓடும். நடுப்புற பன்னெண்டு கிணறு இருக்கும் ஆற்றுல, நடுப்புற நந்தி இருக்கும், பன்னெண்டு கிணறு பன்னெண்டு கிணறு இருக்கும், பன்னெண்டு ராசிகள் அங்கே இருக்குது.
ம்.
அது மாதிரி பன்னெண்டு அந்த துலா கட்டத்தில் போய் அங்கே குளிச்சுட்டு வரணும். குளிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். இன்னும் சில ஆலயங்கள் இருக்குது. நீங்கள் குழந்தை ரொம்ப நாளாக இல்லை சார், நாங்கள் ரொம்ப நாளாக கிடைக்கல, ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருக்கோம், செய்யாத பரிகாரம் இல்லை, போகாத பரிகாரம் இல்லை அப்படின்னு. கும்பகோணம் பக்கத்தில் மருதாநல்லூர் அருகே கருவளச்சேரி, அதே பக்கத்தில் திருக்கற்காவூர்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லா கோயிலும் பார்த்துருப்பாங்க, எல்லா ஜோதிடரும் சொல்லியிருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
திருக்கற்காவூர் திருக்கற்காவூர் வந்து கரு காத்த நாயகி, கற்பரச கற்பராசியம்பிகை.
ம். ஆமா.
இந்த கோயில் வந்து கும்பகோணத்துலேருந்து மருதாநல்லூர் போகிற வழியில் கருவளச்சேரி, கருவளத்த நாயகி.
ம்.
சாமி பேர் வந்து அம்பாள் பேர் வந்து அகிலாண்டேஸ்வரி அம்பாள். ஏழு மஞ்சள் கொடுப்பாங்க. பெண்கள் தான் முந்தானியை வச்சு மடியேந்தி அந்த மஞ்சளை மடிப்பிச்சை வாங்கி வாங்கிட்டு வரணும். ஒவ்வொரு மஞ்சளும் ஒவ்வொரு மாதம் குளிக்கணும். அவங்க குளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் குழந்தை பேர். மூணு மஞ்சள் குளிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக கன்சீவ் ஆகிடுவீங்க. ஆத்மாத்மா போகணும், கணவன் மனைவி ஆத்மாத்மா போகணும். ஒரு வியாழக்கிழமை போகலாம், இல்லை ஒரு வெள்ளிக்கிழமைக்கு போகலாம், இல்லை ஒரு பௌர்ணமியில் போய் அந்த கோயிலில் வணங்கிட்டு வரலாம். கரு வளர்த்த நாயகி கருவளச்சேரி, அந்த ஊர் பேரே கரு உருவாகலை சார், ரொம்ப நாளாக கரு எனக்கு அபாஷன் ஆகுது.
ம்.
நிறைய டெஸ்ட் டியூப் பேபிக்கு, அதாவது டெஸ்ட் டியூப் பேபிக்கு முயற்சி பண்ணுறவங்களும் இப்போ நிறைய கருத்தரிப்பு மையங்கள் வந்துருச்சு.
ஆமா, ஆமா. ம்.
அந்த டெஸ்ட் டியூப் பேபி முயற்சி பண்ணுறவங்க கடவுள் அனுகிரகம் இருந்தால் தான் இந்த டெஸ்ட் டியூப் பேபியே வளரும்.
ஓகே. ம்.
ஸோ அதனால் இந்த கருவளச்சேரி நீங்கள் கோயிலில் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். மூணு மஞ்சள், அந்த மஞ்சளை வெளியில் எங்கேயும் கொடுக்கக்கூடாது, வெளியூருக்கு எங்கேயும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. நீங்களே உங்கள் வீட்டில் குளிக்கிறப்ப மட்டும் குளிக்கணும், யூஸ் பண்ணுவாங்க. போகும்போதே கோயிலில் அந்த குருக்கள் வந்து எல்லா விஷயமும் சொல்லிவிடுவார். அந்த அர்ச்சனை பண்ணி கொடுக்குறப்ப குழந்தை வரம் வேண்டின்னு அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க, ஏழு மஞ்சள் வச்சு கொடுப்பாங்க.
ம், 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 ம்.
அந்த கோயிலில் போய் சாமி கும்பிடுதுன்னு ரொம்ப நல்லது. ரெண்டாவது, நாமக்கல் பக்கத்தில் ராசிபுரம் போகிற வழியில் அளவாய் மலை முருகன் கோயில், ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுகள் மேலே ஏறணும்.
ம்.
சித்தர்கள் வாழும் முருகன் அது, அளவாய் மலை முருகன்.
ம்.
இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு சுனை தீர்த்தம்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது அங்கே போனால் மலையிலேருந்து மேலேருந்து அருவியிலேருந்து வர்ற தீர்த்தம். அந்த தீர்த்தத்தை வாங்கி நீங்கள் பாட்டில்லையோ கேன்லையோ எடுத்துகிட்டு வந்து வீட்டில் உள்ள தண்ணியில் எடுத்து வச்சு நாற்பத்தெட்டு நாள் பருகுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுனை தீர்த்தம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் மேலே ஏறுறது ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுகள் மேலே ஏற வேண்டும். மேலே ஏறுவது டூ ஹவர்ஸ் ஆகும்.
ம், ம்.
மேலே ஏறி முருகனை பார்த்துட்டு, முருகனை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். எப்படி போகர் வடித்தாரோ அந்த சிலையை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். அளவாய்மலை முருகனை கீழே வணங்கிட்டு, கீழே உள்ள விநாயகர் அடிவாரத்தில் கீழே விநாயகர் இருக்கும், மேலே மலை மேலே முருகன் இருக்கார். அடிவாரத்தில் விநாயகரை வணங்கிட்டு நேராக போய் அளவாய்மலை முருகன் கோயிலில் சாமி கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
நாமக்கல் மாவட்டத்தில்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் போகிற வழியில் அளவாய்மலை ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுகள் மேலே ஏறணும்.
ம் ம்
அது வந்து கீர்த்திகை, அமாவாசை, பௌர்ணமி இல்லை வாரத்தில் ஏதாவது முக்கியமான நாட்கள் மட்டும்தான் அந்த குருக்கள் மேலே ஏறி போய் செய்வார்.
ம்
நீங்கள் எல்லா நாளும் திறந்துருக்குன்னு போயிட வேண்டாம். ஸோ அங்கே உள்ள நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அங்கே நம்பர் வரும், அந்த குருக்களுடைய நம்பர் வரும். நீங்கள் போனீங்கன்னா அமாவாசை கண்டிப்பாக திறப்பாங்க, கீர்த்திகைக்கு கண்டிப்பாக போவாங்க, பௌர்ணமிக்கு கண்டிப்பாக அந்த கோயில் உண்டு.
ம்
இந்த விசேஷ நாளில் நீங்கள் போய் ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுகள் ஏறுறது ரெண்டு ஹவர்ஸ் ஆகிடும். ரொம்ப பேருக்கு அது குலதெய்வமாகவும் இருக்குது அந்த கோயில்.
ம் ம்
அளவாய்மலை முருகன் கோயிலுங்கிறது ரொம்ப பேருக்கு குலதெய்வம். அந்த காலத்தில் சித்தர்கள் வாழ்ந்த இடம் அந்த இடம். அங்கே போனாவே எப்படி நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு எனர்ஜி வந்துடும். எப்படி சபரிமலை கேரளா போயிட்டு வந்தால் ஒரு எனர்ஜி, எப்படி ஒரு இதுக்கு போயிட்டு வந்தால் எனர்ஜி, அது மாதிரி இந்த அளவாய்மலை போயிட்டு இருந்தாவே கணவன் மனைவி தம்பதிகள் ஒரு எனர்ஜி வந்துடும், குழந்தை கிடைக்கும்.
ஆமாம். ம்.
கண்டிப்பாக குழந்தை கிடைக்காதவங்க இந்த அளவாய்மலை முருகன் கோயிலை போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
அதே மாதிரி சார், சொந்தத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சயின்டிஃபிக்காகவும் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன், அத்தை பையன் மாமா பையன் இந்த மாதிரிலாம் கல்யாணம் பண்ணினோம் அப்படின்னா பிறக்கிற குழந்தைக்கு ஏதோ ஒரு பாதிப்போட பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியாகவும் இதுக்கு ஏதாவது தீர்வுகள் இருக்கா சார்? உண்மையாலுமே அந்த மாதிரி ஜோதிட ரீதியாகவும் அந்த மாதிரி ப்ராப்ளம் வருமா?
இருக்குது. நீங்கள் கேட்குறது கரெக்டு. இந்த சொந்தத்தில் அக்கா பொண்ணு, மாமா பொண்ணு, அத்தை பொண்ணு, இந்த மாதிரி பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறவங்க, மாமா பையனை திருமணம் பண்ணிக்கிறவங்க, அதாவது வந்து டிஎன்ஏ பிரச்சனை, குழந்தைகளை அவங்கள பாதிப்பு வருது. ரெண்டாவது அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரி பாதிப்பு ரொம்ப பேருக்கு இல்லை, பட்டு ஒரு சில பேருக்கு குழந்தை கரெக்டாக பிறக்கலை. அதாவது ஒரு குழந்தை நல்லா இல்லை, ஒரு குழந்தை ஏதாவது அதாவது காது கேட்கல, கண் தெரியல, இது மாதிரி வந்து ஒரு ஏதோ ஒரு குறையோடு இருக்குது. ரெண்டாவது குழந்தை நல்லபடியாக பிறக்குது. சில பேருக்கு ரெண்டு குழந்தை பிறந்து ரெண்டு குழந்தை, சில பேருக்கு அக்கா பையனும் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணி குழந்தையே இருக்காது.
ம்
சில பேர் சந்தோஷமாக வாழ்வாங்க. இதுக்கு காரணம் ஜோதிட ரீதியாக என்னன்னா, இப்போ இந்த மாமா பொண்ணுங்கிறது சித்திரை மாதம் பிறந்திருக்காங்க, இந்த பையனும் சித்திரை மாதம் பிறந்திருக்காருன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்த்தாதான் இந்த பிரச்சனை.
ம்.
ஒரே மாதத்தில் பிறந்த, எப்படி ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை சேர்க்கக்கூடாதோ, இப்போ ஒருத்தவங்க அஸ்வினி நட்சத்திரம்னா மேசம் அஸ்வினின்னா அதுவே மேசம் அஸ்வினி நட்சத்திரத்தில் ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் சேர்க்கக்கூடாது. நீங்கள் இதே மாதிரி ஒரே மாதத்தில் பிறந்த ஜாதகரை ஆணையும் பெண்ணையும் சேர்த்தால் அது மாமா பையனோ அத்தை பையனோ அப்படின்னு சேர்த்தா அது பிரச்சனையை ஏற்படுத்தும். அது மாதிரி டிஎன்ஏ நீங்கள் ஜோதிட ரீதியாக வந்து எவ்வளோ ஒரு சங்கல்பங்கள், எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை இடப்பட்டு போகும். சில பேர் பத்து வயசு டிஃப்ரென்ஸ் உள்ளதை சேர்ப்பாங்க, மாமா பையன் அத்தை பொண்ணை.
ம்.
மாமாவுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசுங்க, மாமா பொண்ணுக்கு வந்து இருபத்தஞ்சி வயசுங்க, பத்து வயசு டிஃப்ரென்ஸு. அவர் ஜாதகத்தில் அந்த மாதிரி இணைவு இருக்கும் அந்த பொண்ணோட ஜாதகத்தில். லக்கணத்துக்கு ஏழில் சனியோ, லக்கணத்துக்கு ஏழில் கேது, செவ்வாய் கேது, செவ்வாய் சனி இருந்தால் பத்து வயசு இளமையான மாப்பிள்ளை, அதாவது பத்து வயசு அதிகமான மாப்பிள்ளை, இந்த மாதிரி தான் அந்த பொண்ணுக்கு கிடைக்கணும்னு இருக்குது.
ம்.
இப்போ ஒருத்தவங்களுக்கு இல்லாட்டி சம வயசுள்ள மாப்பிள்ளை பொண்ணு, ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு.
ம். ம், ம்.
ஒருத்தருக்கு லக்கணத்துக்கு ஏழில் சனியோ ஏழில் செவ்வாய்க்கு எது இருக்குன்னா சம வயசுள்ள மாப்பிள்ளை கிடைக்கும்.
ம்.
இல்லாட்டி பொண்ணை விட மாப்பிள்ளை வயசு கம்மியாக இருப்பார், பொண்ணு மூத்தவராக இருப்பார்.
ம்.
பொண்ணு வந்து மூணு மாதம் கூட மூத்தவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும், குழந்தை பிறக்கும் நல்லபடியாக இருக்கும். ஆனால் இது டிஎன்ஏ பிரச்சனையை ஏற்படுத்துது. நீங்கள் கேட்ட கேள்வி வந்து நல்ல கேள்வி. சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு வந்து மாமா பொண்ணை கொடுக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிறவங்க வந்து ஜா ஜாதக ரீதியாக அங்கே இருக்கணும். கிரகம் பலம் இருந்தால் அவர் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஒரே மாதத்தில் இந்த மாதிரி மாமா பொண்ணை கட்டிக்கலாங்க, சொந்தத்தில் உங்களுக்கு சொந்த பொண்ணு இருக்குது கட்டிக்கலாம். யார் சொந்தத்தில் பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்கன்னா லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுவாங்க.
ம்.
அஞ்சில் சுக்கிரன் இருந்தால் காதல் கல்யாணம் பண்ணுவாங்க. பதினொன்றில் சுக்கிரன் இருக்குதுன்னா காதல் கல்யாணம் பண்ணி சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுவாங்க. ஒன்றில் லக்கணத்தில் சுக்கிரன், அஞ்சில் சுக்கிரன், பதினொன்றில் சுக்கிரன் இருக்குன்னா இவங்கெல்லாம் வந்து மாமா பொண்ணை அத்தை பொண்ணை விரும்பி விட்ருவாங்க. சில பேர்லாம் விரும்புவாங்க. அப்புறம் அப்பா அம்மாவுக்காக வேறு பொண்ணு பார்த்தா நான் வேறு படிப்பு படித்தேன், நீங்கள் வேறு படிப்பு படிச்சீங்க அப்படின்னா அந்த மாதிரி வேறு வித லெவலில் போயிடுவாங்க. இந்த காரணம் என்னன்னா டிஎன்ஏ பிரச்சனை வந்து இவங்களுக்கு இருக்குது. குழந்தைகள் வந்து சில பேருக்கு பிரச்சனையாக பிறக்கிறதுக்கு காரணம் ரெண்டு பேரும் ஒரே மாதத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும் சேர்த்து விட்டால் பிரச்சனையே
அதே மாதிரி இந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இந்த மாதிரி கிரகண சமயத்துல கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது. அப்படி வெளியே வந்தாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்போ ஜோதிட ரீதியாகவும் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கா?
கண்டிப்பாக உண்டு.
ம்.
சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தில் பிறந்தவங்க தான் ஆட்சியாக ஆள்றாங்க.
ம்.
கிரகணத்தில் பிறந்தவங்க ரொம்ப பேர். இப்போ சூரியன் யார் யாருடைய ஜாதகத்தெல்லாம் சூரியன் கேது சந்திரன் ராகு சந்திரன் ராகு, சூரியன் கூட கேதுவோ சந்திரன் கூட ராகுவோ சேர்ந்துருக்குன்னா அவங்க எல்லாருமே கிரகணத்தில் பிறந்தவங்க தான். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், நோட்டை எடுத்து பாருங்கள்.
ம்.
சூரியன் ராகு இணைவு, சந்திரன் ராகு இணைவு அப்படின்னா கிரகணத்தில் பிறந்தவங்க அவங்க நிம்மதியாக இருக்க வைக்காது. அவங்க வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக இருக்க வைக்காது. என்னைக்காவது எதையோ ஒரு துயரத்தில் ஆளப்பட்டு மீளப்பட்டு தள்ளி ஒரு வெக்ஸாகி தான் மேலே வருவாங்க, மேலே வந்துடுவாங்க.
மேல வந்துருவாங்கன்னா.
அந்த சூரியன் ராகுங்கிறது வழி விடும், சந்திரன் ராகுங்கிறது குழப்பவாதி. சந்திரன் ராகு ஒருத்தருடைய ஜாதகத்தில் சேர்ந்துருக்குன்னா அவங்க குழப்பவாதி, அவங்கள திருப்திப்படுத்தவே முடியாது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சொன்னாலும் காலைல பேட்டரி நல்லாயிருக்கும், சாயங்காலம் சட்டவுன் ஆகிடுவாங்க.
ம்.
யாரோ யாருடைய ஜாதகத்தில் வேணாலும் நீங்கள் எடுத்து பாருங்கள், சந்திரன் ராகு சேர்ந்துருக்குன்னா காலையில் பேட்டரி நல்லாயிருக்கும் உங்களுக்கு, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே அவங்க பேட்டரி சட்டவுன், அவங்க வச்சதே அவங்களே மறந்துடுவாங்க.
ம். ம்.
சந்திரன் கேதுவோ சந்திரன் ராகுவோ சந்திரன் கேதுவோ சேர்ந்தவங்க வந்து சொன்னதே செய்வாங்க, கேட்டதே கேட்பாங்க, அவங்களே மறந்து போயிடுவாங்க. மைண்ட் செட்டு நிம்மதி இருக்காது.
நிம்மதி நிம்மதியே இருக்காது லைஃப்ல.
கணவன் கணவன் போய் இந்த மாதிரி போய் இப்படி குழம்பு வைமான்னு சொல்லுவார், வைக்கிறேன்னு சொல்லிட்டு மாற்றி வைப்பாங்க.
ம். ம்.
இந்த கடையில் போய் இந்த பொருள் வாங்கிட்டு வாமான்னு காசு கொடுத்து போய் நான் வெளில போயிட்டு வந்தேன், நீ இந்த வேலையை செஞ்சு வைமா, அந்த அம்மா அந்த வேலையை செய்யாது. குழப்பி வச்சுருக்கோம், கன்ஃபியூஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ம். ம்.
சந்திரன்னா மனசு, ராகுன்னா வேவ்ஸ், அலப்பாயுங்கிறேன். இந்த ரெண்டு கிரகம் இணைவு கிரகணத்தில் பிறந்தவங்க தான்.
ம்.
இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள், சூரியன் கூட சூரியன், குரு, கேது, இந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் கூடுது அப்படின்னு சொன்னால் இவங்கெல்லாம் ஊழ்வினை கருமா, சொத்துக்களால் பிரச்சனை, சகோதர சகோதரியால் பிரச்சனை, இதெல்லாம் இருந்தால் தான் அவங்களுக்கு வழி விடும்.
ம். ம்.
கிரகணத்தில் பிறந்தவங்க வந்து என்னைக்கு எந்த ஒரு காரணத்தில் கிரகணத்தில் பிறந்தவங்க கிரகணத்தில் இருக்கிறப்ப வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது. கன்சீவாகி இருக்கிறவங்க கிரகணம் வரும்போது மட்டும் யாராவது அசைவம் சாப்பிடக்கூடாது.
இப்போ எல்லோரும் சொல்கிறாங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சார் நல்லா சாப்பிட்லாம், மூணு வேளையும் அசைவம் சாப்பிடக்கூடாது, லைட் ஃபுட்டாக சாப்பிட்ணும். இப்படி சாப்பிட்டீங்கன்னா வயிற்றில் இருக்கிற குழந்தையும் ஒன்றும் பண்ணாது, டிசிஷனும் ஒன்றும் பண்ணாது. நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லோரும் கன்சீவாக இருக்கிறவங்க எல்லோரும் ஏழு மாதத்தில் வளைகாப்பு போடணும். எல்லோரும் ஒன்பதாவது மாதத்தில் போடுறாங்க, அது போடக்கூடாது. ஒன்பதாம் மாதத்தில் வளைகாப்பு போடுறது ஒன்று தான், போடாமல் இருக்கிறது ஒன்று தான். ஏழாவது மாதத்தில் வளைகாப்பு போட்டு தான் அந்த குழந்தை வளையல் சத்தத்தை கேட்டு உள்ளே உள்ள வயிற்றில் உள்ள குழந்தை சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் உள்ளே விளையாண்டுட்டு இருக்கும். அந்த குழந்தையுடைய அந்த குழந்தைக்கு நீங்கள் என்ன கிலுகிலு பாட்டினாலும் சரி, உங்களுடைய வளையல் சத்தம் தான் அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல விதமான நல்ல வைப்ரேஷனுங்கிறது.
ம் ம்
அதுமாதிரி கன்சீவாக இருக்கிற எந்த ஒரு கணவன் மனைவி தம்பதி சண்டை போட்டுக்கக்கூடாது. கன்சீவாக இருக்கும்போது ஒரு பொண்ணை போய் கை நீட்டி எந்த கணவனோ மாமனார் மாமியாரோ அடிக்கக்கூடாது.
ம்
மிக பஞ்ச மாதா பா பஞ்சமகா பாதவத்தில் இது ஒரு மிகப்பெரிய பாவம். நார்மலாக இருக்கிற ஒரு பையனை அடிக்கலாம், நார்மலாக இருக்கிற ஒரு பொண்ணை அடிக்கலாம். கன்சீவாக இருக்கும்போது அந்த குழந்தைய தாயோட கருணையாக பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்னோடது தாயோட கருணையாக பாதுகாக்கணும்.
தாயோட
வயிற்றுல ஓர் உயிரோட ஈர் உயிர் கலந்து வாழுது.
ம்
நீ உயிரை நீங்கள் உருவாக்கலை, பேருக்கு தான் நம்ம இந்த இந்த உலகத்தில் நம்ம ரெண்டு பேரும் அம்மா அப்பா. இந்த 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 ஜென்மத்தில் போன ஜென்மத்தில் நமக்கு யார் அம்மா அப்பாவோ தெரியாது.
ம்
இதெல்லாம் நீங்கள் ஆன்மீக ரீதியாக என்ன நீங்கள் உள்ளே போனீங்கன்னா இன்னும் நிறைய கேள்விகள், நிறைய நிறைய இதுக்கு பதில் விடை வந்துக்கிட்டே இருக்குங்கிறேன்.
இதில் இன்னொரு விஷயம், குழந்தை நிறைய பேர்த்துக்கு வந்து தள்ளி போகுது, தாமதமாகுது, குழந்தையே இல்லை அப்படின்னா கர்மாவோட ரிலேட் பண்ணுறாங்க. கர்மா வந்து இருக்கிறதுனால தான் வந்துட்டு உங்களுக்கு மோசமான கர்மா, அதனால தான் இந்த மாதிரி. என்ன வகையான கர்மாக்கள் வந்துட்டு குழந்தை பேரை தள்ளி போடும், குழந்தையே இல்லாமல் செய்யும் சார்?
அதாவது மூணு வித கர்மா இருக்குது. சஞ்சீத கர்மா, ஆகாமிய கர்மா, பிராப்த கர்மான்னு இருக்குது. இந்த மூணு கர்மாவில் பிராப்த கர்மா தப்பிச்சுக்குவார், ஆகாய கர்மாவும் தப்பிச்சுக்குவார். இந்த காலத்தில் புண்ணியம் பண்ணி எதை தப்பிச்சுக்குவார். இந்த சஞ்சீத கர்மாங்கிறது தான் மூட்டை, டிஎன்ஏ மூட்டை.
ம்
யாராவது உங்கள் அப்பா அம்மா வழியில் யாராவது தவசம் கொடுக்காம அவங்களுடைய திதியை தவசம் கொடுக்காம விட்டுட்டிங்கன்னா அது வந்து நிற்கும். சார் நான் கொடுக்குறேன் நாற்பது வருஷமாக, எங்கள் அப்பாவோ எங்கள் தாத்தாவோ கொடுக்கல, அதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட தான் வந்து நிற்கும்.
ம்
ரொம்ப முக்கியம் அது. நல்லா கேள்வி கேட்டீங்க. யாராவது எங்கள் தாத்தாவோ உங்கள் மூதாதையர்களை யாராவது ஒருத்தர் சாமி கும்பிடாம நான் எதுக்குங்க சாமி கும்பிடணும், நான் எதுக்குங்க பண்ணணும் அப்படின்னு இதோடைய வம்சாவளி மூட்டையை ஒரு தவசம் கொடுக்கலனாலும் அந்த நீங்கள் ஒரு மூட்டையை அவுக்க வைக்காது.
ம்
வருஷத்தில் ஒரு முறை எந்த கடனை வேணாலும் வையி, இந்த கடனை பாக்கி வைக்காதன்னு சொல்லியிருக்கான்.
ம்
யாருக்கிட்ட வேணாலும் பணம் பொருள் கடன் வாங்குங்க, கடன் கடன் கொடுக்க முடியாமல் சாமி இது பண்ணுங்க. ஆனால் வந்து வருஷம் வருஷம் உங்கள் அப்பா அம்மாவுக்கு கொடுக்குற திதி தவசத்தை மறக்காமல் கொடுங்க. சார் எங்கள் அப்பா அம்மா இறந்தது எனக்கு தெரியாது, நான் சிறு சின்ன குழந்தையா இருக்கப்ப எங்கள் அம்மா அப்பா இறந்துட்டாங்க, இல்லை எங்கள் அம்மா அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது, அந்த மாதிரி நான் பிறந்தேன் இப்படிலாம் இருக்கிறவங்க புரட்டாசி மாதம் இப்போ நடக்கிற மகாலய பட்ச அமாவாசையில் போய் நீங்கள் தவசம் கொடுத்தீங்கன்னா டைரெக்டாக சொர்க்கம் தான், டைரெக்டாக வந்து அவங்க கர்மா ஏற்றுக்குங்கிறேன். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய பட்ச அமாவாசைன்னு பேர். இல்லை மகாலயபட்சம் முடிஞ்சு இப்போ தேய்பிறை மகாலயபட்சத்தில் ஒரு பன்னெண்டு நாள் வரும், பதினஞ்சு நாள். இந்த பதினஞ்சு நாளில் ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு திதி போய் தவசம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப புண்ணியம். ஒரு மனிதர் போய் ஏன் திதி கொடுக்கணும் தவசம் கொடுக்கணும் அப்படின்னா, நாம் எங்கேருந்து வந்தோம்?
ம்.
நாம் உயிர் ரொம்ப எங்கேருந்து வந்தோங்கிற உங்களை கேட்குறேன்.
எங்கேருந்து வந்தோம்? அம்மா கிட்ட இருந்து வந்திருக்கோம்.
ஆ, அம்மா கிட்டேருந்து வந்தோம்.
ம்.
அம்மா எங்கேருந்து வந்துச்சு? தண்ணியிலேருந்து வந்தாங்க.
ம்.
பனிக்கூடம் தான் நம்ம உடம்ப ஒரு குழந்தைய தாங்குது.
பனிக்குடம். ஆமா. ம், ம்.
ஏன் நீர்லேருந்து இந்த நீ இந்த பனிக்கூடம் உடஞ்சாதான் குழந்தை பிறக்குதுங்கிறேன்.
ம்.
நீர்லேருந்து வந்த குழந்தைய ஏன் இறந்த பிறகு நீரில் போய் தவசம் கொடுக்க சொல்கிறாங்கன்னா இதுதான் காரணம். ஒரு குழந்தை பிறந்து பனிக்கூடத்தை தாங்கி நிற்கிது. அந்த குழந்தை பனிக்கூடம் உடஞ்சாதான் குழந்தையே பிறக்குது. அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு மனிதன் அந்த குழந்தையோட கடைசி பிறப்ப கடைசியோட ஆகாயத்தை சந்திக்கும் போது நீங்கள் போய் திதி கொடுக்குறது வந்து ஆற்றுலேயோ கடல்லையோ கொடுத்தா தான் மோட்சம். அதனால் வருஷம் வருஷம் கொடுக்க வேண்டிய திதியை கண்டிப்பாக கொடுக்கணும். கொடு
சில பேர் பெண்கள் வந்துட்டு திதி கொடுக்க முடியாது இல்லைங்க சார்?
பெண்கள் வந்து அம்மா அப்பா ஆண் வாரிசு இல்லாதவங்க, பெண்கள் திதி கொடுக்க முடியாதவங்க ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாளி அமாவாசையில் வந்து பசு மாட்டுக்கு தானம் கொடுத்துட்டு வரலாம்.
Okay sir.
பசு கோ தானம். அவங்கள நினச்சி ஆத்மசாந்தி அர்ச்சனை பண்ணிவிட்டு சிவன் கோயிலில் போய் ஒரு தேங்காய் உடைச்சி, எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஆண் வாரிசு இல்லை, எனக்கு பதில் நாங்கள் எங்கள் எங் நான் அவங்களுக்கு பதில் நாங்கள் ஒரு ஆத்ம சாந்தி, அவங்களோட ஆத்மா சாந்தி அடையிட்டோம் அப்படின்னு சொல்லி வேண்டி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு குடும்பத்தில் வந்து பசுக்கு தானம் கொடுத்துட்டு வரணும். பசுமாடு வளர்க்குறவங்களுக்கு வேட்டி சட்டை எடுத்து கொடுத்தா ரொம்ப நல்லது. பசுமாடு மேய்க்கிறவங்களுக்கு, விற்கிறவங்களுக்கு இல்லை, மேய்க்கிறவங்களுக்கு வாங்கி வளர்க்குறவங்களுக்கு வாங்கி கொடுத்தா ரொம்ப நல்லது.
ம்.
இல்லை பசுமாடு வளர்க்குறவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வந்தால் நல்லது. இல்லை ஒரு பசுமாடு தானமே வாங்கி கொடுத்துரு, நல்ல நல்லா வசதியாக இருக்கும் சார், நாங்கள் செய்ய முடியும்னா பசுமாடு தானம் விற்கிறவங்கள்ட்ட கொடுக்கக்கூடாது, வாங்குறவங்கள்ட்ட வாங்கி நல்லா பசுமாடை வளர்த்து அது ஒரு கன்று போட்டு மறுபடியும் அந்த கன்றை வளர்க்குற மாதிரி உள்ள ஆள்கிட்ட கொடுக்கணும். இது கொடுத்துட்டா உங்களுடைய கர்மா ஒரு பக்கமும் வராது, டிஎன்ஏ பிரச்சனை சால்வ் ஆகுங்க.
கண்டிப்பாக
இதனுடைய கர்மாவனால தான் உங்களுக்கு குழந்தை ரொம்ப நாளாக தள்ளி போகுது.
கண்டிப்பாக சார். ஸோ குழந்தை இல்லாதவர்கள் என்ன கோயிலுக்கு போகணும், என்ன மாதிரியான கர்மா நிவர்த்தி செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவான விளக்கங்களை சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.